நீயும் வாழணும் இவனுக்கு எதுக்கு இவ்வளோ யோசிக்கிறியா அந்த டீம்லேயே உனக்கு தாண்டா உலகம் தெரியும் உனக்கு சரக்கு பொண்ணுன்னு எந்த பழக்கமும் கிடையாது நீலாம் தொழில் பண்ணா பெருசாக வரலாம் நம்ம கூடைய துண்டு சாயந்திரம் நம்மளே போடுற இந்த தொழில் இதெல்லாம் சகஜம் பத்தம் கீழ்கிற வரைக்கும் கத்தி பூச்சி பூச்சி கயிறாக அழிஞ்சி தான் மிச்சம் கூட கிராட்டுவ எப்படி கழட்டி விட முடியும் பாக்குறியா கூட தான கூட பொருள் இல்லை வாழணுண்ட வாழ்ந்து பார்த்துட்டு சாவணுண்ட பணம் கொடுக்குற தைரியம் பொருள் கொடுக்காது என் மேலே நம்பிக்கை இருந்தா என் வா

இன்னியே கல்யாணம் பண்ணி நாளைக்கு புள்ளைய பாக்கணும் உங்க அப்புடிங்க அதெல்லாம் உன்னை எப்ப தூக்குறதுன்னு எனக்கு தெரியும் உம் ஆமாங்கரா ஒண்ணும் சரி அத்தை விடு லைட்டா டிப்பன் சாப்பிடலாமா ஆமா எனக்கும் என்ன அப்படியா இத்தனையே இவ்வளோ நேரமும் சுமாந்துருண்ணே

இருக்கறல என்னடா ஒரு மாதிரி இருக்க வா சொல்ற ஏய் கிளம்பு வாழ்க்கை என்னும் நாடகத்தில் மனிதன் காட்டும் நடிப்பு நல்லவனா கெட்டவனா நமக்கு இது முடிவில்லாத சொல்ல நான் சொல்றேன்னு சொன்னாங்க நாலு காசு பணம் இருந்தா நாலு பேரு பணம் பணமில்லாத மனிதன் என்றால் யார் வருவார் கையில ஒரு பின்னோர சொல்ல மாட்டா பணம் ஒன்று இருந்து விட்ட நாலு பேரு மதிப்பா சொல்ற அந்த பணமில்லாத மனிதன் என்ற பல்ல காட்டி சிரிப்பான் நகமு தசைய உடலும் உயிரோ வாயு ஜால வார்த்தை நகமு தசைய உடலும் உயிரோ ஜால வார்த்தை நட்புக்கு தாய் இலக்கணத்தை பார்த்த தன கேட்டு நம்பிடாதே 드 맞아? 라 하는

அடடா எய் என்னது என்னடா போடா போடா எய் எய் சொல்லிகா எய்டா எய் வாடா வாடா

இதே முடிவா உன்னை ஏண்டி பின்னாடி சுத்து சொன்னா என்ன நாலு பேர் சேர்ந்து நாசம் பண்ண பார்த்தாங்கல அப்பவே விட்டுட்டு போறதனே உன்னை எவன் காப்பாத்த சொன்னான் ஏய் அங்க யாரா தான் காப்பாத்தி இருப்பேன் என்ன மோனி என்ன ஒரு ஆடி புத்திய காட்டிட்டீடா ஏய் லூசானி டேய் சும்மா மா சுந்தரே நீ போமா நான் எதுக்கு வந்தேன்னு கூட கேட்காம அடிச்சு அனுப்புறல கிட்டப்பா மத்த பொண்ணுங்க மாதிரி சூசைட்ல பண்ண மாட்டேன் வாழ்ந்தாலும் செத்தாலோ அதுதான் தம்பு நம்ம மேலதான் அத்தப்பையிட்டா

அவளுக்கு அவங்க அப்பா கல்யாணம் பண்ண மாப்பிள்ள பார்த்துட்டான் ஆனா வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்னு அவ ஒத்த கால் அடிக்கிறா அத சொல்ல வந்தவளை அடிச்ச அமைச்சிருக்கிற புரியாத அவனுக்கு சூழ்நிலை தெரியாத ஓவரா பேசுதுனா அதான் அச்சா அவங்க கிட்ட சொல்லிருனா அவனுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்க சூழ்நிலை பிரச்சனைன்னு என்ன வேணான்னு சொன்னா அவனையும் கொண்டுட்டு நானும் செத்துருவேன் ஏய் லேடி இன்னும் முன்னாடி இறா ஏய் அந்த பொண்ணு உன் மேல உயிரே வச்சிருக்காடா கோபப்படாதடாட்டு கோபப்படாத இத்தனை நாளா என்ன அண்ணனன் தானே கூப்பிட்டு இன்னில இருந்து நான் உனக்கு அண்ணன் இல்லடா நான் உனக்கு அப்பாடா அப்பா என்னடா பார்க்கற டேய் நீ வாழ வேண்டிய வயசுடா அப்பா சொன்னா கேப்பில்லை அந்த பொண்ணு முகத்தை பாடுறான் எனக்கு எப்போ வாழணும்னு தோணுதோ கூட்டிட்டு போய் சந்தோஷமா வாழு ஓ ஓடா அந்த பாட்ட நான் பேசிக்கிறேன் கூட்டு போடா ஏய் உழுவ கூடியே இருக்கிறியே இதெல்லாம் சொல்ல மாட்டியா இதெல்லாம் எடுத்து சொல்றா என்னடா யோசிக்கிற அட்டு அண்ணன் சொல்றதும் கரெக்டு தான் அட்டு நம்மலாம் வாழ்க்கணும்னு அமையும் போது அதை அமைச்சிக்கணும்டா நல்லா யோசிச்சு பார்ட்டேன் இது உண்மை வாழ்க்கை